அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சகோதரர்களே, இந்த ரமதானுடைய காலத்தொட்டி உங்களுக்கு தெரியும், அதிகமாக இந்த ஜக்காத்துடைய கேள்விகள் நிறைய வருவது உண்டு. இப்போ சிலர்கள் ஜக்காத்தை பற்றி கேட்குற நேரம் எட்டு கூட்டத்துக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், என்னைட்ட இருக்கிற ஜக்காத்தை நான் எட்டு கூட்டத்துக்கும் கொடுக்கணுமா? ஏழைக்கு, பணக்காரனுக்கு, அவருக்கு, இவருக்கு, எல்லாருக்கும் நான் கொடுக்கணுமா? அப்படி ஒரு கட்டாயம் இருக்குதான்னு சொன்னால் அப்படி ஒரு கட்டாயம் இல்லை சகோதரர்களே. இப்போ ஒருவர் அன்றைய கேள்வி அனுப்பியிருந்தார், அவருடைய ஜக்காத்தை வந்து நாட்டில் சொல்கிறார், நான் ஸ்ரீலங்காவில் இருக்கிறேன், இங்கே அந்த எட்டு கூட்டமும் இல்லையே அப்படின்னு சொல்லி. அப்படின்னு அவர் என்ன விளங்கி வச்சுக்காரு, எட்டு கூட்டத்தையும் தேடி தேடி கொடுக்கணும் போகணும்னு சொல்லி. இல்லை, ஒரு கூட்டத்துக்கு கொடுத்தால் அல்ஹம்துலில்லாஹ் போதும். நாட்டில் ஏழைகளுக்கு பஞ்சமே இல்லை, மாஷா அல்லாஹ் நிறைய இருக்கிறாங்க. நாங்கள் ஏழை என்று கருதினால், ஒருவரை ஏழை என்று கருதினால் அவருக்கு ஜக்காத்தை கொடுத்துட்டா சரி. சகோதரர்களே, யார் ஏழை? அடுத்த கேள்வி. இப்போ ஒருவர் மோட்டார் பைக் வச்சிருக்காரு, ஒருத்தர் கேள்வி கேட்கும் சொ கேள்வியில் கேட்குறாரு, இன்னாருக்கு ஜக்காத் கொடுக்கலாமா என்று சொல்லும்போது அவர்கிட்ட மோட்டார் பைக் இருக்குதுன்னு அதையும் குறிப்பிட்டு சொல்கிறாரு. மோட்டார் பைக் இருந்தால் பணக்காரன் அர்த்தமா அப்படின்னா சவுதியில் இருக்கிற எல்லாரும் போகணும், எல்லார்ட்டையும் காரி அப்படியா இல்லையா? எல்லார்ட்டையும் என்ன சோதரில் சூரத்துல் கஹ்ஃபில் சூரத்துல் கஹ்ஃபில் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் மூசா நபியுடைய சம்பவத்தில் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் ஒன்று உடைச்சாங்க, அப்படித்தானே சம்பவம் உங்களுக்கு தெரியும். அந்த கப்பத்தில் கப்பலை உடைச்சிட்டு ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை உடைச்சாங்க. என்ன காரணம் சொன்னாங்க? சொன்னாங்க, அம்ம சஃபீனா, இந்த கப்பல் ஃபகானத் லிமசாகீன், ஏழைகளுக்கு சொந்தமானது. மாஷா அல்லாஹ், ஏழைகள் கப்பல் வச்சிருந்தீங்க, நாங்கள் மோட்டார் பைக்கை பார்க்குறோம். அம்ம சஃபீனா ஃபகானத் லிமசாகீன், ஏழைகளுக்குரிய கப்பல்னு சொல்கிறாங்க. அப்போ எனவே ஒருவர்கிட்ட மோட்டார் பைக் இருக்குது, ஒருவர்கிட்ட கார் இருக்குது என்றது வந்து அவர் பணக்காரன்றதுக்கு அடையாளம் அல்ல. அது வாழ்க்கையினுடைய அத்தியாவசிய தேவைகளில் உள்ளது. வாழ்க்கை செலவுக்கு சிரமப்படுகிறாரா, போதிய வருமானம் இல்லையா, அவர் ஏழைதான் என்று முடிவெடுத்துட்டா நாங்கள் என்ன செய்யணும், அவருக்கு கொடுக்கலாம். சரி, ஜக்காத்து நாங்கள் கொடுக்கிறவர் வந்து அவர் ஏழைதான், ஜக்காத்துக்கு தகுதியானவர் தான் என்பதை நாம் வெரிஃபை பண்ணணுமாண்டா? எஸ், அது கட்டாயம். சும்மா தூக்கி கொடுக்கல ஜக்காத்தை, விளங்கிச்சா? அவர் ஏழைத்தான் என்பது, இப்போ ஏழைத்தான் என்றதை செக் பண்ணுறதுக்கு அவர் வீட்டுக்குள்ளே போய் அக்கௌண்ட்டெல்லாம் கேட்டு கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறதில்ல, அதெல்லாம் செய்ய தேவையில்லை. மேலோட்டமாக அவர் ஏழை என்பது எமக்கு விளங்கினால் நாம் அப்போது என்ன செய்யலாம், அவருக்கு ஜக்காத்தை கொடுத்து விடலாம். இப்போ சிலர்களுடைய இன்னும் ஒரு கேள்வி என்னென்னா, லேண்ட் வாங்கி போட்டிக்கிறோம், அது வாங்கி போட்டிக்கிறோம், இதுகளுக்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்கணுமா? சகோதரர்களே, எங்களுடைய ப்ராப்பர்ட்டிக்கெல்லாம் ஜக்காத்து கிடையாது. விளங்கிச்சா? இப்போ என்கிட்ட லேண்ட் இருக்குது, என்கிட்ட வீடு இருக்குது, என்னுடைய பாவனைக்கு என்று நான் யூஸ் பண்ணேன்னு சொல்லி எதையெல்லாம் வச்சிருக்கிறேனோ உண்டோ, எனக்கு என்னுடைய பிள்ளைகளுக்கு இல்லாட்டி ஃப்யூச்சரில் எனக்கு தேவைக்கு வைத்திருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளிலும் ஜக்காத்து கிடையாது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. புகாரில முஸ்லீம்ல ரெண்டுலேயும் ஹதீஸ் வருவது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவங்க சொல்றாங்க, ஒரு முஸ்லிமுடைய அடிமையிலோ குதிரையிலோ ஜக்காத்து கிடையாதுன்னாங்க. ஒரு முஸ்லிமுடைய அடிமையிலோ குதிரையிலோ ஜக்காத்து கிடையாது. இந்த ரெண்டும் அந்த காலத்தில் பொறுமதியான சொத்து. குதிரைண்டா இன்றைக்கும் பொறுமதியானது தான்.
குதிரை எத்தனை குதிரை அது அளவு சொல்லலை, நூறு குதிரையாக இருந்தாலும் சும்மா வச்சிருக்கிறார் என்று சொன்னால், பிஸ்னஸ் பர்பஸில் இல்லாமல் சும்மா வச்சிருக்கிறார் என்றால் அதில் ஜக்காத்து கிடையாது. அப்போ எனவே பெருமதியான சொத்துக்கள் என்னுடைய கைவசம் எனக்கு நான் யூஸ் பண்ணு வச்சிருக்கிறேன்னு சொன்னால் இவைகளுக்கு ஜக்காத்து கிடையாது. இப்போ சிலர்களுடைய கருத்து என்னென்னா இருக்கிற எல்லாத்துக்கும் ஜக்காத்து கொடுக்கணும், அப்படி ஒரு சட்டம் Islam த்தில் இல்லை. ஆ இப்போ பாருங்க, ஆட்டுக்கு எப்போ ஜக்காத்து கொடுக்க சொன்னாங்க? நாற்பது ஆடு இருந்தால் தான் ஜக்காத்து. அப்போ முப்பத்தி ஒம்பது ஆடு இருந்தால் ஜக்காத்து இல்லை. ஒரு ஆடுக்கு எழுநூறு ரியால், இன்றைக்கு எழுநூறு எட்நூறு ரியால் போகுது ஆடு, விளங்கிச்சா? ஒரு ஆட்டுக்கு எழுநூறு ரியால்ண்டா எவ்வளோ ஆச்சு? முப்பது ஆட்டுக்கு கோசி பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு அமௌண்ட் வரும். மாடு முப்பது மாடு இருந்தால் தான் ஜக்காத்து கடமை. சரி, அப்போ இருபத்தி ஒம்பது மாடு ஒருத்தட்ட இருந்தால் ஜக்காத்து கடமை. ஒரு மாடு மூவாயிரம் ரூபாண்டு வச்சாலும் என்ன ஆச்சு? நைன்டி தௌசண்ட் ஆச்சு. நைன்டி தௌசண்ட் பெறுமதி சொத்து இருந்தாலும் என்ன இல்லை, ஜக்காத்து கிடையாது. அப்போ ஜக்காத்து எதில் இருக்குதுன்னு மார்க்கம் சொல்லுதோ அதில் தான் ஜக்காத்து கடமை. இப்போ பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன, எங்களுக்கு எண்பத்தி அஞ்சு கிராம் தங்கத்துக்கு பெறுமதியான பணம் என்னிடம் இருந்தால் கைவசம் இருக்கணும். ஒன் இயர் சகோதரர்களே கண்டினியூஸ்லி என்கிட்ட இருக்கணும், அது பேலன்ஸ்ல இருக்கணும். அப்பதான் இவர் பணக்காரர் என்பது அர்த்தம். யாரிடத்துல எண்பத்தி அஞ்சு கிராம், அதாவது பதினோரு பவுன் கிட்டத்தட்ட, விளங்குச்சா? பத்தரை பவுன். இப்போ இன்றைக்கு நாங்கள் கிராம்ட கணக்கு பார்த்தா என்ன முந்நூற்றி அறுபது ரியால் சுச்சம் போகுது, அப்படி தானே? முந்நூற்றி அறுபது ஒரு கிராம், அப்படி பார்த்தா தேர்ட்டி தௌசண்ட் கிட்ட வருது. அப்போ யார் இடத்துல தேர்ட்டி தௌசண்ட் ரியால் கைவசம் இருக்குமோ அது ஒரு வருஷம் கண்டினியூஸ்லி அவர்கிட்ட இருக்கணும். இருந்தால் தான் அந்த பணத்தில் ஜக்காத்து கடமையாகும். அப்போ அதில் டூ பாயிண்ட் ஃபைவ் அவர் கொடுத்துட்டாருன்னு சொன்னால் கடமையை என்ன செஞ்சிட்டாரு, நிறைவேற்றி விட்டார். இப்போ நாங்கள் இருக்கிற சல்லியை வந்து தங்கத்தில் பார்க்குறதா இல்லாட்டி வெள்ளியில் பார்க்குறதா என்ற டிஸ்பியூட் ஒன்று உலமாக்கள் டைக்கு கருத்து வேற்றுமை இருக்கு, விளங்கிச்சா? தங்கத்தில் பார்க்குறதா அல்லது தங்கத்தின்படி பார்த்தா முப்பதாயிரம் ரியால் சொச்சம் வந்தால் தான் ஜக்காத்து கடமையாகும். ஆனால் வெள்ளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளி five hundred and ninety five வெள்ளி இருந்தால் ஒருவர்கிட்ட இருந்தால் ஜக்காத்து கடமையாகும். அது இன்றைக்கு கரண்ட் ரேட் படி பார்த்தா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரியால் தான் வருவது. அப்போ வெள்ளி கணக்கு படி பார்த்தால் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரியால் ஒரு வருஷம் ஒருவரிடம் கையில் இருந்தால் அவருக்கு என்ன செய்யும்? ஜக்காத்து கடமை. கண்டினியூஸ்லி ஒரு வருஷம் அந்த ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பேலன்ஸில் இருக்கணும். இருந்தால் தான் அதில் என்ன செய்யும், அவருக்கு ஜக்காத்து கடமையாகும். இடையில செலவழிச்சிட்டோம்னு வைங்க, அப்போ ஜப் ஜக்காத்து சப்ஜெக்ட் க்ளோஸ். இப்போ சிலர்கள் வீட்டு ரெண்ட் எடுக்கிறாங்க, ரெண்ட் எடுத்துட்டு என்ன, ரெண்ட் எடுத்து ரெண்டு மாதத்துலேயே ஃபுல்லாக செலவாயிருது. இப்போ இவருக்கு ஜக்காத்து கடமையாகுமா? கடமை இல்லை. ஒன் இயர் இருந்தால் தான் ஜக்காத்து கடமை. ஒன் இயர் இருக்காவிட்டால் ஜக்காத்து கடமையாகாது. அப்போ கோல்டில் பார்க்குறியா இல்லாட்டி சில்வரில் பார்க்குறியா? சொல்ல இப்போ சவுதியில் இருக்கிற உலமாக்களுடைய கருத்து என்னன்னா சில்வரில் பாருங்கன்றாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கண்டா, சில்வரில் பார்த்தா நிறைய பேருக்கு ஜக்காத் கடமை வரும்.
இப்போ கோல்டில் பார்த்தா தேர்ட்டி தௌசண்ட் ரியால் வரும் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், அப்படித்தானே? சில்வரில் பார்த்தா ஒரு டூ தௌசண்ட் ரியால் இருந்தாலே என்ன ஜக்காத் கடமையாகிரும். அப்போ சொல்கிறாங்க நிறைய பேருக்கு ஜக்காத் கடமையாகும், அப்போ ஏழைகளுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் தங்கத்தில் பார்க்க வேண்டிய பார்க்குற நேரம் நாங்கள் கொடுக்க வேண்டிய அந்த அளவல்ல சில்வரில் பார்த்தா கொடுக்கறது. இப்போ தங்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் டூ பாயிண்ட் ஃபைவ்னு பார்க்குற நேரத்தில் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் வச்சா என்ன வரும், கிட்டத்தட்ட ஆயிரம் ரியால் சொச்சம், ஏன்னா ஆயிரத்துக்கு நெருக்கமான ஒரு செவன் செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ரியால் கிட்ட வரலாம். ஆனால் வெள்ளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது இருந்தாலும் ஒரு செவன்ட்டி ரியால் சொச்சம் தான் அவருக்கு ஜக்காத் கடமையாக போகுது. சின்ன ஒரு அமௌண்ட் தான். தங்கத்தில் பார்க்குற நேரம் பெரிய அமௌண்ட் வரும், வெள்ளியில் பார்த்தா சின்ன அமௌண்ட் வரும். இப்போ ஒரு ஒரு தங்கத்தில் பார்க்குறது தான் என்ன பொருத்தம், பல அறிஞர்களுடைய கருத்து இருக்குது. காரணம் என்னென்னு சொன்னால் ஏனைய ஜக்காத் கடமையான பொருட்களை பாருங்கள், அது தங்கத்துக்கு தான் ஈக்குவலாக வருது. இப்போ நீங்கள் மாட்டில் பார்த்தீங்கன்னாலும் ஆட்டில் பார்த்தீங்கன்றாலும் விவசாயத்தில் பார்த்தீங்கன்றாலும் தங்கத்தினுடைய பெறுமதிக்கு தான் கொஞ்சம் ஈக்குவலாக வருது, வெள்ளியில் பெறுமதிக்கு வரல. ஆனால் இருந்தாலும் இங்கே இருக்கிற உலமாக்களுடைய கருத்து என்னென்னு சொன்னால் வெள்ளியில் பார்த்தா நிறைய பேர் கடமையாகும், ஏழைகளுக்கு அதிகமாக கொடுப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். எனவே உங்களோட இருக்கிற சல்லியை நீங்கள் என்ன செய்யுங்க, வெள்ளிக்கு கணக்கு பாருங்கன்னு சொல்கிறாங்க. சரி, நாங்கள் விரும்பியதுக்கு என்ன செய்யலாம், பார்த்து கொள்ளலாம். தங்கத்தை விரும்புகிறவங்க தங்கத்தில் பார்க்கலாம், வெள்ளியில் விரும்புகிறவங்க என்ன செய்யலாம், வெள்ளியில் பார்த்து கொள்ளலாம், குற்றம் இல்லை. ஏன்னா உலமாக்கள் ரெண்டு விதமான கருத்தையும் என்ன செய்திருக்கிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள். எனவே சகோதரர்களே, ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் சிலர்கள் என்ன கேட்டால் சொல்கிறாங்கன்னா, ஓ நாங்கள் கொடுக்குறோம், நாங்கள் ஏழைகள் வாராங்க, வீட்டுக்கு வாராங்க, கொடுக்குறோம் கொடுக்குறோம், கணக்கெல்லாம் ஒன்றும் பார்க்குறதில்ல, சும்மா கொடுக்குறாரு. இல்லைங்கய்யா? இது ஜக்காத் சிஸ்டமாக? இது சதக்காக்கு ஓகே, சதக்காக்கு நீங்கள் தாராளமாக கணக்கு போட்டாலும் சரி கணக்கு போடாலும் இல்லை. ஜக்காத் அப்படி அல்ல. சகோதர உலமாக்கள் எந்த அளவுக்கு சொல்கிறாங்கண்டா, இன்றைக்கு நீங்கள் ஜக்காத் கணக்கு பார்க்குறதா இருந்தால் உங்களோட பாக்கெட்டில் இருக்கிற அமௌண்ட்டையும் சேர்த்தான் பார்க்கணும். இல்லைங்கய்யா? உங்களோட பாக்கெட்டில் என்ன இருக்குதோ அந்த அமௌண்ட்டையும் ஜக்காத் கால்குலேஷனில் சேர்க்கணும். நீங்கள் எதையெல்லாம் செலவழித்து விட்டீர்களோ அது எதுவுமே ஜக்காத்தில் வரமாட்டாது. எதெல்லாம் நாங்கள் எங்களோட தேவைகளுக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லி செலவழிச்சிட்டோமோ, இன்றைக்கு நான் ஜக்காத்து கணக்கு பார்க்கறதா இருந்தால் செலவழித்தவைகளை நான் என்ன செய்யலை, இப்போ வீடு ரெண்ட்டு கட்டுனேன், நான் ஃபீ கட்டுனேன், அது கட்டினேன், இது கட்டினேன், அதெல்லாம் இங்கே ஜக்காத் கால்குலேஷனில் போட தேவையில்லை. நான் கணக்கு பார்க்குற நேரத்துக்கு முன்னால் செலவழிக்கப்பட்டால், இப்போ இன்றைக்கு எனக்கு ஜக்காத்து கடமை, இன்றைக்கு நான் பார்க்கறதா இருந்தால் இன்றைக்கு என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் சேர்க்கணும். அதில் ஈவன் என் பாக்கெட்டில் இருக்கிற அமௌண்ட்டாக இருந்தாலும் அதுவும் ஜக்காத் கல்குலேஷனில் என்ன செய்யப்படணும், சேர்க்கப்படணும். சகோதரர்களே, ஜக்காத்தை வந்து நாங்கள் சாதாரணமாக எடுத்துடக்கூடாது. அது அல்லாஹ் செல்வந்தர்கள் மீது கம்பல்சரியாக கடமையாக்குனது. அந்த டைம் வந்துட்டுன்னு சொன்னால் அந்த ஜக்காத்துக்குரிய அமௌண்ட் இவர்கிட்ட இல்லைன்னு ஆயிரும். எப்போ ஜக்காத் கடமையாச்சோ, இப்போ உதாரணமாக ஒரு ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் வச்சிருக்கிறாரு, அதில் டூ பாயிண்ட் ஃபைவ் ஜக்காத்து கடமையாச்சுன்னு சொன்னால் எப்போ கடமையாயிச்சோ இப்போ அது அவர்கிட்ட சல்லி அல்ல.
அது ஏழைகள்கிட்ட சல்லி கொடுத்து ஆகணும். கொடுக்காம வச்சு கொண்டிருந்தீங்க அடுத்ததையும் பாதிக்கும். அது கொடுக்காம வச்சு கொண்டிருந்தீங்கன்னா என்ன செய்யும்? அது அடுத்ததையும் பாதிக்கும். எனவே அல்லாஹ் பாதுகாக்கணும். எனக்கு ஜக்காத் கடமையா இல்லையா என்பதை நாம் பார்க்கணும். என்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும், எவ்வளோ கொடுக்கணும்னு பார்க்கணும். எனவே ஜக்காத் விஷயம் சகோதரர்களே நிறைய விஷயம் அதில் இருக்கு, எல்லாத்தையும் நாங்கள் பேச இயலாது. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச உலமாக்கள் இடத்துல உங்களோட ஜக்காத் கால்குலேஷனில் கேட்டு எவ்வளோ கொடுக்கணும் என்றதை பார்த்து டைம் வர்றதுக்கு முன்னால் அது என்ன, இப்போ சிலர்கள் ரமதானில் தான் கொடுக்குற பழக்கம். சமயத்தில் அவருக்கு ஜக்காத் முஹர்ரத்தில் கடமையாக இருக்கும், முஹர்ரத்தில் கடமை ரமதானில் கொடுக்குறாரு. இல்லை, இது பிழை. எப்போ கடமையாச்சோ அப்போ கொடுக்கணும். ரமதானில் கொடுக்குற ஆசை உள்ளவங்க என்ன செய்யணும்? அதுக்கு உலமாக்கள் சொல்கிறாங்க, ரமதானில் கொடுக்குற ஆசை உங்களுக்கு இருந்தால் என்ன செய்யுங்க, நீங்கள் முஹர்ரத்தில் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த ஜக்காத்தை ரமதானில் கொடுங்க, நீங்கள் முட்கூட்டியே கொடுங்க. அடுத்த ஜக்காத்தை என்ன செய்யுங்க, ரமதானில் கொடுங்க. கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் அடுத்த ரமதான் வர்ற நேரத்தில் என்ன செய்யலாம், உங்களோட ஜக்காத் டேட்டை வச்சுக்கொள்ளலாம். அப்போ யாருக்கு ரமதானில் கொடுக்கணும்னு ஆசை இருக்குதோ அவர்கள் முட்கூட்டியே வழங்குபவர்களாக இருக்க வேண்டும். ரமதானுக்கு முன்னால் யாருக்கு ஜக்காத் கடமையாகுமோ அவர்கள் ரமதான் வரைக்கும் பிற்படுத்த முடியாது. பிற்படுத்தினா வார ஆஃபத்து என்ன தெரியுமா சகோதரர்களே? பிற்படுத்தினா வார ஆஃபத்து என்ன? இப்போ பொக்கெட்டில் உள்ளதெல்லாம் நாங்கள் செலவழிப்போம், அப்படியா இல்லையா? பொக்கெட்டில் உள்ளதெல்லாம் என்ன செய்வோம்? இப்போ எனக்கு இன்றைக்கு ஜக்காத் கடமையாச்சு, இப்போ நான் இன்றைக்கு கொடுக்கல, இப்போ வார மாதம் தான் நான் ஜக்காத்தை கொடுக்குற ஐடியாவில் இருக்கிறேன்னு வைங்களே, என்ன செய்வேன் நான்? ஜக்காத் கடமையான பிறகு நான் செலவழிப்பேன் டெய்க்கிற சல்லியில். இதெல்லாம் ஜக்காத் கடமையான சல்லி, இதெல்லாம் கணக்குக்குள்ளே வர வேண்டிய சல்லி, கணக்குக்குள்ளே வர வேண்டிய சல்லி. அப்போ அதை கணக்கு பார்க்காம நான் செலவழிச்சிட்டேன்னு சொன்னால் அப்போ ஜக்காத் கொடுக்க வேண்டிய மணியில் நான் குறை செஞ்சிட்டேன்னு அர்த்தமாகும். அதனால் ஜக்காத்தை முட்கூட்டி வழங்குவதற்கு மார்க்கம் அனுமதித்திருக்கின்றது. எனவே யாரெல்லாம் ஜக்காத் டைம் எப்போ வந்துச்சோ அதை கொடுத்துடுங்க. ரமதானில் கொடுக்குற ஐடியா இருந்தால் அந்த வருஷத்திலே இரண்டாம் முறை அடுத்த வருஷத்துக்குரிய ஜக்காத்தை கொடுக்கலாம். அப்போ அதிலிருந்து எங்களுக்கு கல்குலேஷன் பண்ணேலும் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் என்ன செய்யறது, ரமதானில் எங்களுடைய ஜக்காத் டேட்டை நாம் வைத்துக்கொள்ள முடியும். எனவே ஜக்காத் சம்பந்தமான நிறைய கேள்விகள் இருக்குது சகோதரர்களே. உலமாக்கள் இடத்துல கேட்டு தெளிவு பெற்றுக்கொண்டு அந்த ஜக்காத் கடமைகளை நிறைவேற்றி விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சதக்காவை பொறுத்த வரைக்கும் அதற்கு மார்க்கத்தில் வரையறை இல்லை. சதக்கா யாருக்கும் கொடுக்கல, ஈவன் காஃபிருக்கு கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, விளங்கிச்சா? செல்வந்தனுக்கு கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஜக்காத் சதக்காவை சதக்கா காவிரி கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, செல்வந்தனுக்கு கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. அதில் மார்க்கம் என்ன செய்யலை, உங்களுக்கு கட்டுப்பாடை வைக்கல, உங்களோட விருப்பம். ஆனால் ஜக்காத் அப்படி அல்ல, அதற்கு அளவு இருக்கிறது, எதில் கொடுக்கணும் என்று இருக்குது, யாருக்கு கொடுக்கணும் என்று இருக்குது, எப்போ கொடுக்கணும் என்று இருக்குது, இதெல்லாம் வரையறுக்கப்பட்டிருக்குது. அது எல்லாத்தையும் கவனிச்சு தான் ஜக்காத்தினுடைய கடமையை நாம் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். சகோதரர்களே, பெண்களிடம் இருக்கக்கூடிய தங்கம், இந்த தங்கத்துக்கு ஜக்காத் இருக்கிறதா என்றது பலரிடத்திலிருந்து வரக்கூடிய கேள்வி. தங்கத்தினுடைய ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் விசேஷமாக பெண்கள் பாவிக்கக்கூடிய ஆபரணம், அவங்களுடைய அவங்களுடைய ட்ரெஸ் ஆபரணம், இதில் ஜக்காத்து இல்லை என்றதுதான் பெரும்பான்மையான அறிஞர்களுடைய கருத்து. அதுதான் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய அவர்களுடைய ஆபரணங்களில் விளங்கிச்சா, அவங்க யூஸ் பண்ணுற கோல்டில் வந்து ஜக்காத்து கிடையாது. அப்போ கேட்பாங்க, ஒரு பெண்மணி நபி இடத்துல வந்தாங்க, கையில் வந்து என்ன காப்பு இருந்துச்சு, இதுக்கு ஜக்காத்து கொடுத்துட்டியான்னு கேட்டாங்க. அப்போ இல்லைன்னு சொல்லும், நரகத்தில் உனக்கு நெருப்பாலான ஒரு காப்பு அணிவிக்கப்படுவதை நீ விரும்புகிறாயான்னு கேட்டாங்க. அப்போ இது ஜக்காத்தை தானே காட்டுது. சகோதரர்களே, உலமாக்கள் சொல்லக்கூடிய கருத்து, இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவங்க அவங்களோட திர்மிதியிலே சொல்கிறாங்க, இந்த ஆபரணங்களுக்கு ஜக்காத் கடமை என்று வரக்கூடிய எல்லா செய்தியும் பலவீனமானதுன்றாங்க. எல்லா செய்தியும் என்ன பலவீனமான செய்தி. எனவே பலவீனமான செய்தியை வச்சு கடமையை நாங்கள் உருவாக்க முடியாது. ஒரு சிறப்புக்கு அதை சொல்லலாம், ஆனால் கடமைப்படுத்த முடியாது பலவீனத்தை வைத்து. அதனால பெண்கள் அணியக்கூடிய ஆபரணங்களை பொறுத்த வரைக்கும் அதற்கு ஜக்காத்து கிடையாது. அப்போ எதுக்கு ஜக்காத்து இருக்கி? மேலதிகமாக எவ்வளவு வச்சிருக்கிறாங்களோ அது அனைத்துக்கும் ஜக்காத் உண்டு. இப்போ பெண்கள் அணியக்கூடிய ஆபரணத்துடைய அளவு என்ன? இப்போ சிலர் கேட்பாங்க, ஆபரணத்துக்கு எவ்வளோ, பத்து பவுனா, இருபது பவுனா, முப்பது பவுனா? அது ஒவ்வொரு பெண்ணையும் பொறுத்து வித்தியாசப்படும் சகோதரி. சாதாரண ஒரு பெண் பத்து பவுன் வச்சிருப்பா, ஒரு அரச குடும்பத்தில் உள்ள பெண் நூ நூறு பவுனும் வச்சிருப்பா. இப்போ நான் கேள்விப்படுறோம், தமிழ்நாட்டில் கல்யாணம் முடிக்கிற நேரம் பொம்பளைக்கு நூறு பவுன் இரநூறு பவுன்லாம் கொடுக்குறாங்களான்னு சொல்லி. எனக்குச்சா நூறு பவுன் இரநூறு பவுன் கிலோ கணக்கில், ஆ நூறு கிலோ இரநூறு கிலோ கொடுக்குறாங்களா இல்லையா? கொடுக்குறாங்க. எதுக்கு தேவையில்லாத சுமையை தூக்கி தலையில் போட்டுக்கொண்டு தடமாறுறோம் நாங்கள்? என்னத்துக்கு கிலோ கணக்கில் நான் கொடுக்கணும், அப்படியா இல்லையா? தேவையில்லாத சுமைகளை தலையில் போட்டுக்கொண்டு வாழ்க்கையை பிரச்சனையாகி கொண்டு சும்மா அநியாயமாக என்ன செய்கிறோம், நாங்கள் கஷ்டப்படுறோம். சகோதரர்களே, அப்படியெல்லாம் கல்யாணம் தொட்டி கிலோ கணக்கில் தங்கம் கொடுக்கணும். இப்போ மாப்பிள்ளை கேள்வி கேட்குறாரு, மாப்பிள்ளை கேள்வி கேட்குறாரு, ஒய்ஃபுக்கு ஒரு கிலோ தங்கம் கொடுத்தாங்க போல ஜக்காத்து கொடுக்கணுமா? ஒரு கிலோ இருந்தால் கொடுக்கத்தானே போகணும், வேற என்ன? எனக்கு தங்கம் கிலோ கணக்கில் வச்சிருந்தா தனது பாவனைக்கு அப்பாற்பட்டு இருந்தால் அதை கொடுக்கத்தான் வேணும். எதெல்லாம் பாவனையில் இருக்குமோ அந்த பாவனை தங்கத்துக்கு நல்ல ஜக்காத்து கிடையாது. பாவனையின் அளவு என்ன, அது ஒவ்வொரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் வித்தியாசப்படும். சகோதரர்களே, சில சமயத்தில் அணியக்கூடிய ஆடை, சிலர்கள் ஆடை வச்சிருப்பாங்க, தங்கத்தை விட பொறுமதியாக இருக்கும், தங்கத்தை விட என்ன பொறுமதியாக இருக்கும். அப்போ அந்த ஆடையிலையும் ஜக்காத்து கொடுங்கன்னு சொல்லலாமா? இல்லை. எனவே ஜக்காத்து பெண்கள் பயன்படுத்தும் தங்கத்தில் கிடையாது என்பதுதான் பெரும்பான்மையான அறிஞர்களுடைய கருத்து. அதில் ஒரு செகண்ட் ஒப்பீனியன் இருக்கு. சில உலமாக்கள் சொல்லிக்கிறாங்க, இல்லை இருக்கிற எல்லா தங்கத்துக்கும் என்ன செய்யுங்க, ஜக்காத்தை கொடுங்க, வசதி இருந்தால் கொடுங்க. வசதி இருக்குதா, இருக்கிற எல்லா தங்கத்துக்கும் கணக்கு பார்த்து கொடுக்கறதுக்கு வசதி இருக்குதா, தாராளமாக கொடுங்க, யாரும் உங்களை தடுக்கலை. கடமைப்படுத்த முடியாது. இதுதான் சட்டத்தை தான் சொல்கிறோம் நாங்கள். இல்லை ஒருவர் கொடுக்க விரும்புகிறாரா, அல்ஹம்துலில்லாஹ் தாராளமாக கொடுங்க, சதக்கா அவங்களுக்கு எந்த குறையும் ஏற்படுத்தாது. இப்போ சிலர்கள் கேட்குறாங்க, சல்லி சேர்த்து வச்சிருக்கிறோம் நாங்கள் கல்யாணத்துக்கு, சல்லி சேர்த்து வச்சுக்கிறோம், ஹஜ்ஜி போ, வார வருஷம் ஹஜ்ஜி போகிறது சல்லி சேர்க்கிறார். இந்த சல்லி ஒரு வருஷத்தை அடைந்து ஜக்காத்துடைய நிசாபை அடைந்து விட்டது.
ஜக்காத்து கொடுக்கணுமா? சகோதரர்களே, பொருளாதாரத்தை சல்லியை சேர்த்து வச்சா அது என்ன பர்பஸில் சேர்த்து வச்சாலும் சரி, ஒன் இயர் போயிட்டுன்னு சொன்னால் அது அளவை அடைஞ்சிட்டுன்னு சொன்னால் ஜக்காத்து கொடுத்து தான் ஆகணும். அதில் அது என்ன பர்பஸ்க்கு? கல்யாணத்துக்கு தான் வச்சிருக்கிறோம் இல்லை, சல்லி சும்மா இருந்தால் என்ன, நீங்கள் ஜக்காத்து அதில் கொடுத்து தான் ஆகணும். இது மார்க்க சட்டம். ஜக்காத்து கொடுக்க சொல்ல போகல மனசில் என்ன வருவது? அப்போ கொடுத்தா கல்யாணத்துக்கு குறைஞ்சிருமே. சகோதரர்களே, சதக்காவை அல்லாஹ் வளர்த்து தாரேன்னு சொல்லிக்கிறான். ஜக்காத்து சதக்கா இருக்குதானே, இதுகளை நீங்கள் கொடுங்க, உங்களுக்கு நான் வளர்த்து தாரேன்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் எப்படி வளர்த்து தருவான் அது எங்களுக்கு தெரியாது. இப்போ இஸ்மாயில் அலை சலாத்து வசலாத்துக்கு தண்ணி தேடி தான் ஹாஜர் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் ஓடினாங்க. தண்ணி அல்லாஹ் எங்கேருந்து உருவாக்கினான்? பூமியிலிருந்து உருவாக்கின தண்ணியினுடைய பரக்கத்து எந்த அளவுக்கு இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. சுப்ஹானல்லாஹ், கியாமத்து நாள் வரைக்கும் இருக்க போகுது. சகோதரர்களே, அல்லாஹ் நாடினால் எந்த திசையால பரக்கத்து தருவான் என்று தெரியாது. வயர்சுகு மின் ஹைசு லா யஹ்தசிப், அவன் நினையாப்புறத்தில் அவனுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், ரிஸ்க் அளிப்பான் அல்லாஹ் சொல்றான். அதனால யாரும் ஜக்காத்து கொடுக்கணும்னு சட்டத்தை சொன்னத்தோட அல்லாஹ் ஜக்காத்து கொடுத்தா என்கிட்ட இருக்கிறது அப்படி நினைக்கவே வானாம். அல்லாஹ் ஜக்காத்தை வளர்த்து தருவதாக சொல்லியிருக்கிறான். நபியும் சொன்னாங்க, மா நகச மாலும் மின் சதகா, எந்த ஒரு சதக்காவின் பணமும் குறைவை தரமாட்டாது என்று சொன்னார்கள். எனவே சதக்கா ஜக்காத்து நிச்சயமாக உங்களுக்கு என்ன செய்ய போகுது, உங்களோட பொருளாதாரத்தில் பரக்கத்தை அபிவிருத்தியை தான் தரப்போகுது, ஒரு நாளும் குறைக்க மாட்டாது. அதனால் சந்தோஷமாக கொடுக்குற நேரம் கொடுங்க. இப்போ ஜக்காத் கேள்விகளில் ஒன்று தான் சிலாக்கள் கேட்குறாங்க, என்ன, ஒரு ஆள் கடன் தரைக்கு ஜக்காத்தில் அதை கழிச்சிருவான்னு கேட்குறாங்க. கழிச்சா நீங்கள் ஜக்காத் கொடுத்ததாகுமா? ஜக்காத்துன்றது கொடுக்கணும், இருக்கிறது போகணும், விளங்கிச்சா? இவர் என்ன பார்க்குறாரு, அவன் கொஞ்சம் தரைக்கு தானே, அதை கழிச்சு விட்டுருவோம். சகோதரர்களே, ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், சிலர்களுடைய கேள்வி உமாக்கு ஜக்காத் கொடுக்கலுமான்னு கேட்குறான். உம்மாக்கு ஜக்காத்தா? அஊது பில்லா. சொந்த சல்லில செலவழிக்க வேண்டிய மகன் அதை மிச்சம் பிடிக்கிறதுக்காக வேண்டி, அதை மிச்சம் பிடிக்கிறதுக்கு என்ன ஜக்காத்துல கழிச்சு கூட பார்க்கறானு. அட பாவி, தாய்க்கு தேவைண்டா உன்னோட சொந்த மணியில நீ செலவழிச்சு ஆகணும், ஜக்காத்துல கழிக்க முடியாது. பிள்ளைகளுக்கு தேவை இருக்கிறதா, அவர்கள் ஏழ்மையாக இருக்கிறார்களா? ஒரு தந்தை செல்வந்தனா இருந்தால் தன்னுடைய சொந்த பணத்தில் செலவழித்து ஆக வேண்டும். ஜக்காத்து கொடுக்க முடியாதவர்களுக்கு சகோதரர்களே, பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கு ஜக்காத்து கொடுக்கிறதா இருந்தா, ஜக்காத்துல கொடுக்கிறதா இருந்தா உலமாக்கள் ஒரே ஒரு எக்ஸெப்ஷனை சொல்றாங்க, அவங்களுக்கு கடன் இருந்தால் நீங்க ஜக்காத்துல கொடுக்கலாம். இப்போ உங்க மகனுக்கு கடன் இருக்கு, ஏன் கடன் அடைக்கிறது வாப்பாட கடமை இல்லை. இப்போ வாப்பாக்கு கடன் இருக்குன்னு சொன்னா கடன் அடைக்கிறது மகனுக்கு கடமை இல்லை. அதனால தான் இங்கே வாப்பா கடனில் மாட்டிப்பட்டா மவனை கொண்டு போயிட்டு என்ன செய்ய மாட்டாங்க, ஜெயிலில் போட மாட்டாங்க. ஏன்? மவனுக்கு அது கடமை கிடையாது. அப்போ அதனால் பெற்றோருக்கு ஜக்காத்து கடன் இருந்தால், பிள்ளைகளுக்கு கடன் இருந்தால் அந்த கடனை இவர் தன்னுடைய ஜக்காத்தின் மூலமாக என்ன செய்யலாம், அடைக்கலாம். இந்த சிபிலிங்ஸுக்கு சகோதர சகோதரிகளுக்கு ஜக்காத்து கொடுக்கலாமா என்றால் கொடுக்கலாம். சகோதரர்களே, ரெண்டு கண்டிஷன் இருக்கு அதில். அந்த ரெண்டு கண்டிஷனையும் கவனிச்சு கொள்ளணும். இப்போ அன்றைக்கு ஒருத்தர் ஜக்காத்து கொடுத்துட்டார், கொடுத்து போட்டு காலேஜ் கேட்கிறாரு, இப்போ சிஸ்டருக்கு ஜக்காத்து கொடுத்து இது ஏற்றுக்கொள்ளப்படுமா? அப்போ விசாரித்து பார்த்தா இல்லை, அந்த சிஸ்டருக்கு இவர் ஜக்காத்து கொடுக்கலாம்.
சிஸ்டருக்கு என்ன ஜக்காத்து கொடுக்கல. சரி, சிஸ்டருக்கு ஜக்காத்து கொடுக்க ஏலாட்டி என்ன செய்யறது? உங்களோட ஓன் மணியில் செலவழிங்க. இல்லைங்களா? ஜக்காத்து இல்லைன்னு போட்டு சும்மா இருக்கிறது இல்லை. அவக்கு தேவை இருந்தாலும் உங்களுடைய ஓன் மணியில் நீங்கள் செலவழிக்கிறது உங்களோட கடமை. சரி, எப்போ சிபிலிங்ஸுக்கு பிரதர் சிஸ்டர்ஸுக்கு ஜக்காத்து கொடுக்கலாம் என்றால் சகோதரர்களே ரெண்டு நிபந்தனை. அதில் ஒன்று என்ன, அவ மௌத்தா போனா அல்லது அந்த பிரதர் மௌத்தா போனா நீங்கள் அவருக்கு வாரிசாக இருக்கக்கூடாது. இல்லைங்களா? இப்போ உதாரணமாக உங்களோட சகோதரி ஒரு ஆள் மௌத்தா போறாருன்னு வைங்க, அல்லது சகோதரன் ஒரு ஆள் மௌத்தா போறாரு. மௌத்தா போனால் நீங்கள் அவருக்கு அனந்தரக்காரராக, அனந்தர சொத்துல பங்கு பெறுபவராக நீங்கள் வரக்கூடாது. நீங்கள் வராமல் விட்டாதான் என்ன, நீங்கள் வராமல் விட்டாதான் உங்களோட ஜக்காத்தை கொடுக்கணும். இப்போ நீங்கள் வார ஆளுன்னு வைங்களே, இப்போ உதாரணமாக என் பிரதர் ஒரு ஆள் இருக்காரு, அந்த பிரதர் மௌத்தா போனால் நான் அவருக்கு சொத்து இருந்தால், அவருக்கு சொத்து இருந்தால் அந்த சொத்துல எனக்கு பங்கு வருமா இருந்தால் நான் என்னுடைய ஜக்காத்தை அவருக்கு கொடுக்க இயலாது. பங்கு வராமல் இருக்கும் என்று சொன்னால், விளங்கிச்சா? இப்போ அவருக்கு நான் வாரிசாக இல்லாவிட்டால் ஜக்காத்து கொடுக்கலாம். சரி, எப்போ வாரிசு எப்போ வாரிசு இல்லை? இறந்தவருக்கு, நல்ல கவனத்தில் இருங்க, இறந்தவருக்கு ஆண் பிள்ளை இருந்தால், இறந்தவருக்கு தந்தை உயிரோடு இருந்தால், இறந்தவருக்கு ஆண் பிள்ளையோ தந்தையோ இருந்தால், உயிரோடு இருந்தால், அப்ப சிபிலிங்ஸ் யாரும் வாரிசாக வரமாட்டார்கள். இப்போ உதாரணமாக என்னுடைய ஒரு சிஸ்டர் மௌத்தாராரு, அந்த சிஸ்டருக்கு வந்து ஆம்பளை பிள்ளையும் இல்லை, எங்களோட வாப்பாவும் உசுரோடு இல்லை, எங்களோட வாப்பா அவக்கும் வாப்பா தானே, வாப்பாவும் உசுரோடு இல்லை. இப்போ அவள் மௌத்தா போனால் நான் அவக்கு வாரிசு. ஏன்? அவக்கு ஆண் பிள்ளையும் இல்லை, தந்தையும் உயிரோடு இல்லை, அப்போ நான் அவக்கு வாரிசு. இப்போ நான் வாரிசாக இருந்தால் சகோதரர்களே, என் ஜக்காத் அவக்கு கொடுக்க இயலாது, என் ஜக்காத் அவக்கு கொடுக்க இயலாம். அப்போ என்ன செய்யணும்? என் ஓன் மணியில் அவக்கு தேவை இருந்தால் செலவழிக்கணும். என் கடமை அவக்கு செலவழிக்கிறது எனக்கு கடமை. சரி, இப்போ அவக்கு ஆம்பளை புள்ள இருக்குன்னு வைங்களேன், அவக்கு ஆம்பளை புள்ள இருக்குது, அல்லது எங்களோட வாப்பா உசுரோடு இருக்கிறாரு, என்ன என் வாப்பா அவக்கும் வாப்பா. இப்போ அவன் மௌத்தா போனா நான் அவக்கு வாரிசு அல்ல. ஏன்? அவக்கு ஆண் பிள்ளை இருக்கிறது அல்லது வாப்பா உயிரோடு இருக்கிறார், அப்ப நான் வாரிசு அல்ல அவக்கு. இப்போ என்னுடைய ஜக்காத்தை கொடுக்கலாம். அவக்கு அவக்கு தேவை இருந்தால் என்னுடைய ஜக்காத்தை என்ன செய்யலும், கொடுக்க முடியும். இது ஒரு கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன் என்ன? ரெண்டாவது கண்டிஷன், ஏழையா இருக்கணும். ஏழையா என்ன செய்யணும்? இருக்கணும். ஏழையாகவும் இருந்து எனது வாரிசு எனக்கு வாரிசும் இல்லாமல் இருந்தால் என்னுடைய ஜக்காத்தை நான் கொடுக்கலாம். அப்படி இல்லாம அவ பணக்காரியா இருக்கிறா, இல்லை வாரிசோ வாரிசு இல்லையோ ஜக்காத்து கொடுக்க முடியாது, இல்லைங்களா? இல்லை ஏழையாக இருக்கிறாள், ஆனால் அவள் மரணித்தால் நான் அவளுடைய அனந்தரக்காரர் என்ற லிஸ்ட்ல வருவேனா இருந்தால் என்னுடைய ஜக்காத்தை அவக்கு கொடுக்கலாம். எப்போ அனந்தரக்காரர் லிஸ்ட்ல நான் வருவேன்? அவக்கு ஆம்பளை புள்ளை இருக்கக்கூடாது, அவக்கு தந்தை உயிரோடு இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு பேரும் இல்லாட்டி நான் அவக்கு அனந்தரம் வாரிசுல வந்துருவேன். நான் நான் வாரிசுல வருபவனாக இருந்தால் எனது ஜக்காத்தை கொடுக்க இயலாது.
வாரிசுல வரலன்னு சொன்னால் என்னுடைய ஜக்காத்தை என்ன செய்யலாம், நான் கொடுக்கலாம். ஆனால் அங்கே அவ கடன்காரியாக இருந்தால் இந்த கண்டிஷன் கிடையாது. கடன் அடைக்கிறதுக்கு என்ன செய்யலாம், ஜக்காத்தை யாருக்கும் கொடுக்கலாம். அது தந்தைக்கும் கொடுக்கலாம், பிள்ளைகளுக்கு கூட என்ன செய்யலாம், கொடுக்கலாம். எனவே இந்த சிபிலிங்ஸுக்கு ஜக்காத் கொடுக்குறவங்க கொஞ்சம் இதை கவனிச்சு கொள்ளணும். இல்லாட்டி கண்ணை பற்றி ஒருத்தர் அன்றைக்கு ஒருத்தர் கொடுத்துட்டாரு, கொடுத்து போட்டு கோலாடிச்சு கேட்கிறா. அப்போ நான் இந்த கேள்வியை கேட்கிறேன், உங்களோட வாப்பா உசுரோட இருக்கிறாங்களா? இல்லை. உங்களோட சிஸ்டருக்கு ஆம்பளை பிள்ளை இருக்கிறாங்களா? இல்லை. அப்போ நீங்கள் வாரிசே, நீங்கள் வாரிசாக இருந்தால் எப்படி உங்களோட ஜக்காத்தை கொடுக்க முடியும்? கொடுத்துட்டு நே முளைன்றாரு. என்ன செய்ய, திருப்ப போய் கேட்கவா? சரிங்களா? சரி, அது சதக்காவை போட்டும். சரிங்களா? அது சதக்காவை போட்டும். நீங்கள் என்ன செய்யுங்க, இப்போ உங்களோட ஜக்காத்தை கணக்கு பார்த்து யார் ஜக்காத்து பெற தகுதியானவரோ அவருக்கு கொடுங்க. நீங்கள் கொடுத்துட்டேனே என்று சொன்னால் நீங்கள் பிழையாக செஞ்சதுக்கு மார்க்கம் பழி இல்லை. நீங்கள் கொடுக்கும் போதே என்ன செஞ்சுக்கணும், கேட்டிருக்கணும். இப்போ கொடுத்த புறவு கேட்கா சரி வருமா? சரி வர மாட்டாது. எனவே சிபிலிங்ஸுக்கு ஜக்காத் கொடுப்பவர்கள் சகோதரர்களே கொடுக்கலாம். இந்த கண்டிஷனுக்குள்ள அவர்கள் இருந்தால் தாராளமாக அவர்களுக்கு கொடுக்கலாம். இந்த கண்டிஷன் இருக்கா இல்லையான்றதை கொஞ்சம் நாங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளணும். இப்போ கண்டிஷன் இல்லாட்டி என்ன செய்யறேன்னு அடுத்த கேள்வி கேட்பான். இல்லாட்டி உங்களோட ஓன் மணியில் நீங்கள் செலவழிக்கிறது கடமை. அவக்கு அவக்கு செலவழிக்கிறது உங்களுடைய கடமை. எப்படி பிள்ளைகளுக்கு செலவழிக்கிறது கடமையோ, பெற்றோர்களுக்கு செலவழிக்கிற கடமையோ, இந்த மாதிரி உள்ள சிஸ்டர் பிரதர்ஸ்க்கு நீங்கள் செலவழிக்கிறதும் உங்களோட மார்க்க ரீதியான கடமையாக ஆகிவிடும். அப்போ ஜக்காத்தில் கொடுக்கலுமா? இல்லை, ஜக்காத்தில் கொடுக்க முடியாது. எனவே அல்லாஹு தாலா நாம் கேட்டவற்றிலிருந்து பயன்பெற்ற மக்களாக எங்கள் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.